ஆடிப்பெருக்கன்று இந்த பொருட்களை வாங்க மறந்து விடாதீர்கள். ஆடிப்பெருக்கில் இந்த பொருட்களை வாங்கினால் வீட்டில் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும். ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான நாளான ஆடிப்பெருக்கு நம் வாழ்வில் செழிப்பையும் மகிழ்ச்சியையும் பெருக்கும் ஒரு புனிதமான நாள். இந்த நாளில் எதை தொடங்கினாலும் அது பல மடங்கு வளரும் என்பது புராண நம்பிக்கை. இதனால் புதிய முயற்சிகளை துவங்குவது, புது பொருட்கள் வாங்குவது, சுப காரியங்களை செய்வது போன்றவை இந்நாளில் மங்களகரமாக கருதப்படுகின்றன. ஆனால் ஆடிப்பெருக்கு என்றால் நகை, புடவை போன்றவை கட்டாயம் வாங்க வேண்டும் என்பது இல்லை. மாறாக மஞ்சள், உப்பு, தாலி கயிறு, வளையல், குங்குமம் போன்ற மங்கள பொருட்களை வாங்குவது சிறப்பு. மஞ்சள் மங்களத்தின் அடையாளமாக விளங்குகிறது. உப்பு இல்லற வாழ்வில் செல்வத்தை குறிக்கிறது. தாலி கயிறு திருமணமான பெண்களுக்கு முக்கியமானது. இவற்றை வாங்கி சுமங்கலி பெண்களுக்கு தானமாகவும் வழங்கலாம். இவை உங்கள் வீட்டில் செல்வத்தையும் சுபிட்சத்தையும் கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. மேலும் உளுந்து, வெல்லம், அரிசி போன்றவையும் இந்நாளில் வாங்கப்படுகின்றன. உளுந்து வடையாகவும் வெல்லம் சர்க்கரை பொங்கலாகவும் நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. புது அரிசி வாங்குவது வீட்டில் செழிப்பை பெருக்கும் என்று சொல்லப்படுகிறது. உங்கள் பூஜை அறையை அலங்கரித்து இறைவனை வணங்குவது இந்நாளை மேலும் புனிதமாக்கும். முக்கியமாக ஆடிப்பெருக்கு அன்று நதிகளை வழிபடுவது மிகவும் விசேஷம். நதிகளுக்கு நன்றி செலுத்தி தான தர்மங்கள் செய்வது புண்ணியத்தை பெருக்கும். ஆடிப்பெருக்கு இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி வருகிறது. இந்த ஆடிப்பெருக்கு உங்கள் வாழ்க்கையில் செழிப்பையும் மகிழ்ச்சியையும் கொண்டு